இசைமுரசு ஹனீஃபா அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்கிற வேட்கை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உள்ளத்தில் கனன்று கொண்டிருந்தது. இந்த அளவுக்கு ஒரு தமிழ் ஆளுமைக்கு சிறப்பு செய்யப்பட்டிருக்குமா என்கிற கேள்வி எழக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பு செய்திருக்கிறார். நாகூரிலே சில்லடி கடற்கரையில் அமைந்திருக்கிற பூங்காவுக்கு இசைமுரசுடைய பெயரை சூட்டி துணை முதலமைச்சர் வந்து 2 நாட்களுக்கு முன்னால் திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசினுடைய செய்தித்துறையின் சார்பில் தமிழரசு வெளியீடாக இசைமுரசு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த நூற்றாண்டு கால திராவிட இயக்க வரலாற்றில் இஸ்லாமிய சமூகத்திலிருந்து மேலெழுந்து வந்த ஒரு ஆளுமைக்கு ஒரு அரசு இவ்வளவு சிறப்பாக ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறது என்றால் இசைமுரசு ஹனீஃபா அவர்களுக்கு. அதுபோல அவருடைய நூற்றாண்டை அரசு விழாவாக அறிவித்து அந்த விழாவும் நாகப்பட்டினத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் உச்சமாக இன்றைக்கு இந்த மன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பங்கேற்று இங்கே இசைமுரசு தொடர்பான நூல்களை வெளியிட்டு அவருடைய குடும்பத்தாருக்கு சிறப்பு செய்து மேலும் சிறப்பை செய்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு அரசு ஒருவரை கண்ணியப்படுத்த முடியுமா என்கிற கேள்வி எழக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான சிறப்புகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு இந்த அவையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இசைமுரசு அவர்கள் 13 வயதில் இந்தி திணிப்பை எதிர்த்து கருப்பு கொடிகாட்டி கைதானவர். அவருடைய நோக்கம் இந்தி திணிக்கப்படக்கூடாது என்று. இசைமுரசுடைய நோக்கத்தை இன்றைக்கு வரைக்கும் கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிற தலைவர் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இப்போது எந்த வடிவத்தில் இந்தி வந்தாலும் அதை உறுதியோடு நின்று எதிர்க்கிறார். 2000 கோடி ரூபாய் கல்வி நிதி ஒன்றிய அரசு தர மறுத்த போது 2000 கோடி முக்கியமல்ல, உன்னுடைய 2000 கோடிக்காக 2000 ஆண்டுகள் இந்த மண்ணை பின்னோக்கி இழுக்கிற பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சொன்னார். உறுதியான ஸ்டேட்மெண்ட். அதுபோல இசைமுரசு அவர்கள் பாடிய பாடல்கள் ஆதீனங்கள் பாடுகிறார்கள், பல்வேறு மடங்களில் சைவ மடங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சமய நல்லிணக்கத்திற்கு அடித்தளமிட்டவர் இசைமுரசு Nagore Hanifa. எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும். ராமன் அப்துல்லா படத்தில் இசைஞானியினுடைய இசையில் உன்மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் என்று சொல்லி அற்புதமான பாடலை பாடியவர். சமூக நல்லிணக்கத்திற்கு மிகப்பெரிய பங்கை ஆற்றியவர். அப்படிப்பட்டவர் இந்த மண் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்துக்கள் முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக இருக்க வேண்டும், மாமன் மச்சான்களாக இருக்க வேண்டும், இந்த மண்ணை மதவெறி சக்திகள் பீடித்து விடக் கூடாது என்பதில் வாழ்நாள் முழுவதும் அவர் அக்கறை காட்டினார். அப்படிப்பட்ட தலைவர், அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகையுடைய மண்ணில் இன்றைக்கு மதவெறி சக்திகள் திருப்பரங்குன்றத்தை முன்வைத்து இந்த அரசை என்ன பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
முதலமைச்சருக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எப்படி இந்த மண்ணை கூறு போடுவதற்கு துடிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நான் நினைத்து பார்க்கிறேன், அவர்கள் என்ன சொல்லி வருகிறார்கள்? சொல்லிவிட்டுத்தான் வருகிறார்கள், மறைமுகமாக வரவில்லை. டிக்ளேர் பண்ணிட்டு வர்றாங்க, அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொல்லி வருகிறார்கள். நான் நினைத்து பார்க்கிறேன், 1992 நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரப்பிரதேசத்திற்கு முதலமைச்சராக இருந்தால் அயோத்தி கூட நடந்திருக்காது, பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்காது, பாபர் மசூதி காக்கப்பட்டிருக்கும். இதே வேலையைத்தானே அன்னைக்கு செய்தாங்க. நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க, தொட மாட்டோம் இடிக்க மாட்டோம்னு. நீதிமன்றம் அனுமதித்தது. ஆனால் என்ன நடந்தது? இடித்து விட்டார்கள். அதை முதலமைச்சர் கவனத்தில் வைத்திருக்கிறார். இவங்க என்ன செய்வாங்க? இவங்க 2 பேர் இல்ல, 10 பேர் இல்ல, எத்தனை பேரை அங்கே அனுமதித்தாலும் அங்கே இருக்கிற சிக்கந்தர் தர்காவை அகற்றி விடுவார்கள். அது இந்த மண்ணில் ஒரு தீராத களங்கத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும். எனவே யாரு சொன்னாலும் சரி, இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட், இதுதான் இந்த அரசின் நிலைப்பாடு. இந்து மக்களின் நம்பிக்கையும் காப்பாற்ற வேண்டும். காலம் காலமாக ஏற்றப்பட்டு வந்த இடத்தில் அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கிறார். 4000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி வச்சிருக்கிறார். எத்தனை? ஒரு கோயில் 2 கோயில் அல்ல, 4000 திருக்கோயில்களுக்கு. சட்டமன்றத்தில் எழும்பி துணை கேள்வி கேட்டா கூட ஒரு கோயிலை பற்றி வரலாறே சொல்லுவார். யாருக்கு பாடம் எடுக்கிறீங்க? சங்கிகள் யாருக்கு பாடம் எடுக்கிறீர்கள் கோயிலை பற்றி? திராவிட இயக்கம் சமய பணிகளையும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இந்து மக்களின் நம்பிக்கைகள் அவ்வளவு சிறப்பாக காக்கப்படுகிறது இந்த ஆட்சியில. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில காலம் காலமாக எல்லா முதலமைச்சர்கள் காலத்திலும், ஏன் இதற்கு இன்றைக்கு பிஜேபிக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்திலும் கூட எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டதோ அந்த இடத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சி காலத்திலும் ஏற்றப்பட்டு விட்டது. அந்த நம்பிக்கையையும் காப்பாற்றி விட்டார் முதலமைச்சர். சந்தனக்கூடு வருகிறது, மேல போய் சந்தனக்கூடை நடத்தணும், இவ்வளவு சென்சிட்டிவா ஆக்கி வச்சிருக்காங்க களத்துல. ஆனாலும் எப்போதும் எப்படி சந்தனக்கூடு நடக்குமோ அப்படியே இந்த ஆண்டும் நடந்தது. இரண்டு நம்பிக்கையும் காப்பாற்றி இருக்கிறார் முதலமைச்சர். இதுதான் பிரச்சனை சங்கிகளுக்கு. அவர்கள் பிரச்சனை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், இந்த மண்ணை கலவரக்காடாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு அனுமதி கொடுக்காமல், கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல், மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அவர்களை முறியடிக்கிற வல்லமை பெற்ற ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால் தான் இந்த மண் காக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுதான் இசை முரசு Nagore Hanifaவுடைய கனவு. இந்த மண் காக்கப்பட வேண்டும், எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லோருடைய நம்பிக்கையும் காப்பாற்றப்பட வேண்டும். இசை முரசு Nagore Hanifa இஸ்லாமிய இறை கீதங்களை பாடியவர். ஆனால் திராவிட இயக்கத்தில் நீதி கட்சியில பயணித்து திராவிடர் கழகத்தில் பயணித்து நம்முடைய ஆசிரியர் அவர்களும் இசைமுரசு அவர்களும் 1945 ஒரே மேடையில் பாடி இருக்கிறார்கள். ஆசிரியரை பாட்டு பாடி இருக்கிறார். ஆசிரியர் எழுதி வச்சிருக்காங்க, அந்த வரலாற்று சுவடுகள்ல இருக்கு. அப்ப எந்த வயசு பாருங்க, ஆசிரியருக்கு அப்போது 13 வயது, இசைமுரசுக்கு 20 வயது. எப்பத்திலிருந்து இந்த பயணம் தொடங்கி இருக்கு? இறை ஏற்பு கொள்கை உடையவர் இசைமுரசு, இறை மறுப்பு கொள்கை உடையவர் ஆசிரியர். இரண்டு பேரும் இணைந்து பயணித்திருக்கிறார்கள். அண்ணாவும் கலைஞரும் இணைந்து பயணித்திருக்கிறார்கள். அந்த வரலாற்றின் நீட்சிதான் இந்த மண்ணில் இறை நம்பிக்கை இருக்கலாம். அவர்கள் திராவிட இயக்கத்தில் பயணித்து திராவிட இயக்க தலைவர்களாக வரக்கூடிய அளவுக்கு இந்த மண் பக்குவம் பெற்ற மண். அப்படிப்பட்ட மண்ணில் பிரிவினைவாத விதைகளை ஊட்டுகிறார்கள் என்றால் அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதையெல்லாம் உணர்ந்துதான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு சிறப்பாக இந்த விழாவுக்கு வந்து நம்மை கண்ணியப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கு புதிது புதிதாக சில சக்திகள் வந்திருக்கிறார்கள். தீய சக்தி, தூய சக்தி என்று சொல்கிறார்கள். தவறான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இந்த மக்கள் என்ன அவ்வளவு அறிவு இல்லாத மக்களா? சிந்திக்க தெரியாத மக்களா? இந்த மக்களுக்கு அரசியல் புரிதல் இல்லையா? அரசியல் புரிதல் உள்ள மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். 3 முறை மோடியை இந்தியாவை ஏற்றுக்கொண்ட போதும் ஏற்காத மாநிலம் தமிழ்நாடு, நிராகரித்த மாநிலம் தமிழ்நாடு. ஒவ்வொரு வாக்கையும் ஆய்ந்து அறிந்து பார்த்து பார்த்து போடுகிற மண் தமிழ்நாட்டு மண். அப்படிப்பட்ட மண்ணில் வந்து தீய சக்தி, தூய சக்தி. யார் தீய சக்தி? கொண்டாட்டத்தில் இருப்பவன் அல்ல நண்பன். கொண்டாட்டத்துல எல்லாரும் வருவாங்க, கிறிஸ்துமஸ் கேக் வெட்ட எல்லாரும் வருவாங்க, வாழ்த்து சொல்றதுக்கு எல்லாரும் வருவாங்க, கஞ்சி குடிக்க எல்லாரும் வருவாங்க. ஒரு மக்கள் பாசிசத்தால் பாதிக்கப்படும் போது, ஒடுக்குமுறைக்கு உள்ளாகும் போது அவர்கள் பக்கம் துன்பத்தில் யார் நிற்கிறார்களோ அவர்கள் தான் நண்பர்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் CAA சட்டம் வந்த போது இந்த மக்களோடு நின்றார். வக்ஃபு சட்டம் வந்த போது இந்த மக்களோடு நின்றார். ஹிஜாபுக்கு தடை வந்த போது தமிழ்நாடு அரசினுடைய முகப்பு படமாக ஹிஜாப் அணிந்த பெண்ணையே வைத்தார். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகளை ஒவ்வொரு சட்டம், ஒடுக்குமுறை சட்டம் வரும்போதும் இந்த மக்களோடு துன்பத்தில் துயரத்தில் நின்றவர். அதுதான் அங்க முக்கியம் பார்க்க வேண்டியது. நீங்க கேக் வெட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்ப யார் இங்க நல்ல சக்தி, யார் தீய சக்தி, யார் தூய சக்தி? ஏன் நாங்கள் கூட்டணி கட்சிகள் முதலமைச்சரின் கரத்தை வலுப்படுத்தி நிற்கிறோம்? எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் போகிற இடமெல்லாம் சொல்லுகிறார், திராவிட இயக்கத்தை இன்றைக்கு குறிவைத்திருக்கிறார்கள், திமுகவை குறிவைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த கட்சி அழித்து விட்டால் இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், அதுதான் அவங்களுடைய கணக்கு. எனவே திமுக ஆட்சிக்கு வர வேண்டியது முக்கியம், மிகப்பெரிய வலிமையோடு ஆட்சிக்கு மீண்டும் வர வேண்டியது முக்கியம். கூட்டணி கட்சிகள் இந்த கருத்தை எல்லாம் புரிந்து கொண்டு களத்தில் நிற்கிறோம், கரத்தை வலுப்படுத்தி நிற்கிறோம். எனவே இசைமுரசு அவருடைய கனவு சமூக நல்லிணக்கத்தை காப்பாற்றுகிற கனவு, சமுதாய ஒற்றுமையை காப்பாற்றுகிற கனவு, மொழி உரிமையை காப்பாற்றுகிற அவருடைய போராட்டம், மாநில சுயாட்சிக்கான அவருடைய குரல், திராவிட இயக்கத்தை வளர்த்தெடுப்பதற்கான அவருடைய குரல், எல்லாவற்றையும் இணைத்து இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு காப்பாற்றிக் கொண்டிருப்பவர் நம்முடைய முதலமைச்சர். எனவே இசைமுரசு அவர்களுக்கு விழா எடுக்க தகுதி படைத்தவர் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் இவ்வளவு சிறப்புகளை செய்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.